நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். இன்னைக்கு அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா உங்களை வரவேற்கிற நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து கேளுங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் சுய தொழில் முனைவோர் கோய கோவை மாவட்டத்திலிருந்து நம்ம கூட இணைந்திருக்காங்க மஞ்சுளா அவர்கள். ஸோ அவங்க கிட்ட பேசி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள் மேடம். என் பேர் மஞ்சுளாங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து மஞ்சு காட்டன் பேக்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. நான் என்னோட நேட்டிவ் thiruchirappali ங்க. என்னோட அம்மா அப்பா, எங்கள் அப்பா பேர் முட்டையன், அம்மா பேர் கமலம். அவங்களோட பொண்ணு அப்படிங்கிறதுல சொல்லி பெருமைப்பட்டுக்கிறேன். அதனால தான் அவங்களோட நேமை இன்ட்ரடியூஸ் பண்ணேங்க.
சூப்பர் மேம். இப்போ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க மேம்?
மேடம், நான் பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தேங்க. திருச்சியில் தான், திருச்சி மாவட்டம் முசிறியில் அறிஞர் அண்ணா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், அதில் தான் பிஏ எக்கனாமிக்ஸ் முடித்தேங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் என்ன ஒரு நைன்டி டூவில் முடித்தேன். முடித்த பிறகு சரி வீட்டில் சும்மா இல்லாமல் அடுத்தது நான் பிஎட் படிக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் அப்பா சொன்னாங்க, நீ ப்ரொஃபஷனலாக ஏதாச்சும் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ரெண்டு டைப்ரைட்டிங் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே முடிச்சிருக்கேங்க. முடிச்சுட்டு சரி அதுக்கப்புறமா ஃப்ரெண்டெல்லாம் வந்து டைலரிங் கற்றுக்கலாம் வாங்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே ஒன் இயர் கவர்மெண்ட் கோச்சிங் தான் அது. கவர்மெண்ட் கோச்சிங் முடிச்சுட்டு அடுத்தது நான் வீட்டிலேயே எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க.
Super ma'am. இப்போ உங்களை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நிறைய நீங்கள் சுய தொழில் செஞ்சுட்ருக்கீங்க இல்லையா? ஸோ முதல்ல நம்ம நேயர்கள் கூட நீங்கள் என்னென்ன சுய தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, அதை எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆமாம் மேடம், நான் சுயதொழில் பண்ண ஆரம்பித்தது எப்போ அப்படின்னா, படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த படிப்பை வந்து நான் அது சம்மந்தமாக கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் சுயதொழில் பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு நைன்டி ஃபோரில் ஆரம்பித்தேன் மேடம். டைலரிங் முடித்த கையோட நைன்டி ஃபோர்லேருந்து அதை அப்படியே நம்ம ட்ரைனிங் முடிச்சுட்டு ஃப்ரீயாக விடாமல் மறுபடியும் நாங்கள் ஸ்டார்டிங்லேயே அக்கம் பக்கம்லாம் எல்லாம் வாங்கி ஓரளவு ப்ளவுஸ் தைக்க ஆரம்பித்தேன். தைக்கும் பொழுது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தப்பாக தான் அமையும். அதை அப்படியே அப்படியே கரெக்ஷன் பண்ணி கரெக்ஷன் பண்ணி கஸ்டமர் அவங்க கேட்குற முறைப்படி செய்ய ஆரம்பித்தேங்க. அப்படி ஆரம்பித்தது தான் இப்போ ஒரு முப்பது வருஷமாக எனக்கு தையல் தொழிலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது மேடம். அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், சரி கொரோனா டைம் வரலையும் நான் கடையெல்லாம் வச்சு டைலரிங் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொரோனா டைம்ல லாக்டவுன்லாம் வந்ததுனால கடையை வந்து கண்டினியூ பண்ண முடியல. சரின்ட்டு அப்புறம் வீட்டுக்கே வந்துட்டு வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம், அதுக்கப்புறமா கஸ்டமர் வந்து அவங்க கொடுக்கறதுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் ட்ராபேக் ஆச்சு கொரோனா டைம்ங்கிறனால. அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப தான் காட்டன் பேக் கையில் எடுத்தேங்க. காட்டன் பேக் வந்து எனக்கு ஒரு மேடம் தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஒரு பேக் கொடுத்து, இது நான் நிறைய குரூப்ல இருப்பேன். அப்போ வந்து அந்த குரூப்ல ஒரு மேடம் அனுப்பிச்சிருந்தாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பேக் தைக்க யாருக்காவது தெரிஞ்சுச்சுன்னா எனக்கு ஸ்டிச் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. நான் பெட்டரா பண்ணியிருந்ததை பார்த்துட்டு எனக்கு டைரக்டா கொரியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால அந்த பேக், அதான் ஃபர்ஸ்ட் பேக், என்னோட பேக்லேயே ஃபர்ஸ்ட் பேக் வெஜிடபிள் பேக். அதை அப்படியே கண்டினியூ பண்ணி நிறைய பேருக்கு ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கஸ்டமர் வந்து எனக்கு இப்படி பண்ணி கொடுங்கன்னு அவங்க விருப்பப்படி கேட்க கேட்க இவ்வளோ பேக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னென்ன பேக் பண்றேன் அப்படின்னா, லஞ்ச் பேக், வெஜிடபிள் பேக்குக்கு அப்புறம் லஞ்ச் பேக் ஸ்கூலுக்கு பசங்களுக்காக கேட்டிருந்தாங்க. அந்த லஞ்ச் பேக் வந்து இப்போ ஒரு நாலு வருடமா லஞ்ச் பேக் அமோகமா பண்ணிட்டு இருக்கேன். அது நல்ல வரவேற்பு கொடுத்தது எனக்கு. அதுக்கப்புறமா ஸ்கூல் பேக், அப்புறம் ஹேண்ட் பேக். ஹேண்ட் பேக்லாம் ஸ்டாஃபுங்களுக்குலாம் லெதர் பேக்கு, அந்த ஃபேன்சியா இருக்க பேக்கை விட என்னோட காட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு மேடம் மேடம் டூ இயர்ஸா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ பழசாயிடுச்சு, மறுபடியும் எனக்கு தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கியிருக்காங்க. அதோட அவங்களுக்கு வெறும் பேக் மட்டும் பண்ணி கொடுக்காம நான் வந்து அவங்களுக்கு சின்ன சின்ன கிஃப்ட், சின்ன சின்ன பர்ஸ் மாதிரி எல்லாம் பண்ணி கொடுப்பேன். அவங்க கேட்கற மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்கறதுனால ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ என்னோட பேக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நிறைய ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க மேடம்.
ஓகே மேம், வேற அடுத்து என்ன தொழில் பண்றீங்க?
அடுத்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நாப்கின், herbal napkin பண்ணணும்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. ஏன் அந்த எண்ணம் வந்துச்சு அப்படின்னா, அந்த கொரோனா டைமுக்கு முன்னாடி வருஷம் தான் எங்க அம்மாவுக்கு வந்து, எப்போ எங்க அம்மா வந்து இறக்குறப்போ எழுபத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு. லாஸ்ட் ஒரு மூணு மாசத்துல கர்ப்பப்பை பிரச்சனை வந்துச்சு. இது அது வரலையும் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்க அம்மா நார்மலா தான் இருப்பாங்க. எழுபது வயசு வரை நல்லா ஒர்க் பண்ணி எல்லா வேலையும் செய்வாங்க, வீட்டுல யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வரலையும் ரொம்ப பிரச்சனை வந்து அதிகமா வெள்ளப்பட ஆரம்பிச்சு. அப்புறம் ரொம்ப அப்பெல்லாம் என்கிட்ட எந்த பண வசதி அப்பயும் கிடையாது, ரொம்ப கம்மி தான். அப்ப பாத்தீங்கன்னா என்னடா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு அவரோட ஹஸ்பண்டோட ஹெல்ப்பை தான் வந்து இப்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ போக வர நான் திருச்சிக்கு போகவும் கோயம்புத்தூருக்கு வரவும் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் நல்லா பார்த்துட்டேன். அவங்க இருந்தாலும் அவங்களால வந்து அவங்களுக்கு காப்பாற்ற முடியல, அவங்களுக்கு வேணுங்கிறத என்னால செய்ய முடியல. அப்ப மனசுல உதிச்சுது, சரி இது வந்து நம்ம எப்படியாச்சும் கத்துக்கணும், இதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்துக்கும் இது ஒரு இந்த பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கு நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உம் நான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். இந்த ட்ரைனிங் எப்படி நான் யார் மூலமா எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, யூடியூப்ல நான் பார்க்கும் பொழுது முசிறில இருந்து வள்ளி மேடம் தான் அந்த ட்ரைனிங் பத்தி, மூலிகை நாப்கின் பத்தி நிறைய சேனல்ல இருந்து அவங்க பேசியிருந்தாங்க. அப்போ அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசினப்போ ஆன்லைன்லயும் இருக்கு, எடுத்துக்கலாங்க கிளாஸ், நீங்க டைரக்டா வர்றதுன்னா முசிறி தான் அவங்களும் நானும் முசிறி, நீங்க நேரடியாக கிளாஸ்க்கும் வரலாம் வீட்டுக்கு அப்படின்னாங்க. இல்லை மேடம் நான் ஆன்லைன்லேயே கத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் கத்துக்கிட்டது இல்லாம என்னோட சைட்ல இருந்து அஞ்சு ஃப்ரெண்ட்ஸு அவங்களையும் கத்துக்க வச்சு இப்போ எம் அவங்களும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தனியா நானே கிளாஸ் எடுத்து ஸ்டிச்சிங்கும் போயிட்டு இருந்துச்சு, கிளாஸும் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்க ஆன்லைன்லயே நிறைய பேருக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். நிறைய டிஸ்ட்ரிக்ட் நாப்கின் கொடுத்துட்டு இருக்கேன். தொடர்ச்சியா என்கிட்ட நாலு அஞ்சு டைம் பத்து பத்து பாக்கெட் வாங்குவாங்க, சேல்ஸுக்கும் வாங்குவாங்க, அவங்களோட யூஸுக்கும் வாங்குவாங்க. இந்த மாதிரி இது வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இது வெளியில மற்றவங்களுக்கும் பயன்படுறது இல்லாம இது வந்து என்னோட பொண்ணுக்கே, ஏன்னா ஏஜ் அட்டன் பண்ணி சின்ன பொண்ணுல ரொம்ப இர்ரெகுலரா இருந்துச்சு ஸ்டார்டிங்ல, என்னடா இப்படியே இருக்கு, அப்புறம் ரொம்ப ஸ்டமக் பெயினா இருக்கும், இதை கண்டிப்பா அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு நானே ஸ்டிச் பண்ணி மெட்டீரியல் ஃபர்ஸ்ட்ல வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், அவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி ஃபர்ஸ்ட் என் பொண்ணையே யூஸ் பண்ண பார்க்க சொன்னேன். ஒரு ஒரு நாலு அஞ்சு மாசம் தொடர்ச்சியா யூஸ் பண்ணும்போது ஸ்டமக் பெயின் இல்லை, ஒரு நாள் ஃபுல்லா டயர்டில் படுத்துரும், லீவ் போட்டுரும். ஆனா அதை ரெகுலரா இப்ப வச்சு வருஷமா இப்போ ஒரு மூணு வருஷமா இதே பண்ணிட்டு இருக்கு. வேற எந்த ப்ராடக்ட் இது கொடுத்தாலும் நாப்கின் கொடுத்தாலும் வேண்டாமா இது எனக்கு கரெக்டா மேட்ச் ஆயிடுச்சு, அதனால இது வேண்டாம்னு சொல்லிடுவோம். அதனால என் பொண்ணு மூலமா தான் இதை வந்து நான் வெளியில கொண்டு வந்தேன். இது வந்து இது என் பொண்ணுக்கே நல்லா இருக்கும்போது உங்களுக்கு எல்லாம் நான் கெட்டதா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அது வந்து இப்ப எல்லாருமே பார்த்துட்டு அவங்களே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்க வீட்லயே ஃபர்ஸ்ட் வந்து சொன்னாங்க, எவ்வளவோ நாப்கின்ஸ் இருக்கு, எவ்வளவோ வந்து ஒரு மாடர்னா இருக்கு, நீ இதை பண்ணி யாரு வாங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தொடர்ச்சியா நாலு வருஷம் நான் பண்ணதில்லை. இப்ப நிறைய கஸ்டமர் கிடைச்சிருக்காங்க, ரெகுலரா திருப்பி திருப்பி வாங்கக்கூடிய அளவுக்கு நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு மேடம். இது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணா, எனக்கு இப்ப மசாலா ட்ரைனிங் வந்து இப்பதான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நான் ட்ரைனிங் முடிச்சேன். அந்த ட்ரைனிங் வந்து எப்படி எனக்கு கிடைச்சது அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு மா எல்லா மாவட்டத்திலையும் ஆர்செட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ரூரல்ல வந்து கிராமப்புறங்கள்ல வந்து சுய வேலைவாய்ப்பு வந்து கற்றுக் கொடுப்பாங்க கனரா பேங்க் மூலமாகவும். இந்த ஆர்செட்டி ஆஹ் மாவட்ட தொழில் மையம், அந்த தொழில் மையம்ல ஒரு ட்ரைனிங் சென்டர் இன்ஸ்டியூட் ரெண்டும் சேர்ந்து அந்த கிராமப்புறங்கள் பஞ்சாயத்து மூலமா அவங்க நம்ம ஏரியாவுக்கே வந்து அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படிதான் நாங்க வந்து தெரிஞ்சு ஒரு பத்து நாள் கிளாஸ் முடிச்சேன். சமையல்ல வந்து எனக்கு இந்த மாதிரி நிறைய ஒர்க்கு கைத்தொழில் பண்ணிட்டு இருந்தனால அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் இருக்காது எனக்கு. அப்ப எங்க அம்மாவும் எங்க அக்காவும் தான் மேரேஜுக்கு முன்னாடி தான் சமைப்பாங்க. அதுல அந்த பக்கமே நான் போனது கிடையாது. மேல் மேலாட்டமா ஒரு வேலையை ஹெல்ப் பண்ணிடுவேன் அவங்களுக்கு. ஆனா அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறமுமே எங்க வீட்டுல அவங்க நல்லா சமைப்பாங்க. அப்புறம் பிள்ளைங்க பெருசானா அவங்கள்ட்ட பொறுப்பு கொடுத்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஒரு சில நேரம் மட்டும் நான் செய்வேன். ஒரு ச அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் இல்லாத நான் இந்த லாஸ்ட்ல வந்து எனக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த ட்ரைனிங் கிடைச்சப்போ எனக்கு ஒரு பெரிய ஆஹ் வெற்றிக்கனி, அந்த அதியமானுக்கு நெல்லிக்கனி கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அது. அப்படி ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு trainer அந்த ட்ரைனிங் சென்டர் மூலமா எனக்கு கிடைச்சாங்க. நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு நான் வீட்டுல வந்து பண்ணி ஒவ்வொன்று கொடுத்துட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எங்க வீட்டுல. நல்லா இருக்கு ட்ரைனிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, நல்லா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது வந்து இப்போதைக்கு நான் அதை பிசினஸா பண்ணல. ஏன் அப்படின்னா இன்னும் எஃப்எஸ்எஸ் நம்பர் வந்து எங்க சென்டர் மூலமா கொடுக்கல. அந்த நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறமா நான் ப்ராப்பரா எல்லாமே சேல் பண்ண ஆரம்பிப்பேன். ஆனா என்னோட இந்த ப்ராடக்ட் சொல்லி கொடுத்ததெல்லாம் இது வந்து சாம்பிள் வீட்டுல வந்து ட்ரையல் பண்ணி பக்கத்துல எல்லாம் கொடுத்து என்னோட சென்டருக்கு நாங்க வந்து கருவேப்பிலை பொடி பொடி எங்க வீட்லயே மரம் இருக்கு, அதை நாங்க ரெடி பண்ணி கொண்டு போய் அந்த பொடியை தேங்காய் எண்ணெய் ரெண்டையும் சேர்த்து எடுத்துட்டு போனேன். சாப்பிடும் மீல்ஸ் தான் லஞ்ச் அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த லஞ்ச்ல வந்து அந்த கருவேப்பிலை பொடி போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம் பாருங்க, எல்லாரும் டேஸ்டா இருக்குனாங்க. அந்த நேரம் பார்த்து பேங்க் லோன் பத்தி பேசுறதுக்காக சார் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க பேங்க்ல இருந்து. அப்ப அவங்களே லஞ்ச் சாப்பிட வச்சிருந்தோம். சார் நீங்களும் சாப்பிடுங்க சார்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த கருவேப்பிலை பொடி தூவி தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொடுத்தாங்க. சாப்பிட்டு சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க ட்ரைனிங்ல பேசும்பொழுது அந்த கருவேப்பிலை பொடி யாருமா செஞ்சதுன்னாங்க. நான் தான் சார். சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்கு மேடம், நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க, நீங்க நல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னா அருமையா வரலாம், பிசினஸ் எடுத்து பண்ணலாம் அப்படின்னு. அது வந்து எங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங்ல ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு எனக்கு. அடுத்தடுத்து நான் பண்றது எல்லாமே நல்ல ப்ராடக்ட் தான். எஃப்எஸ்எஸ் நம்பர் கிடைச்சுன்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன். சூப் வகைகள், அதுக்கப்புறமா முடவாட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லிட்டு அதுல எப்படி சூப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. முழங்காலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. ஆஹ் அந்த மாதிரி நிறைய வகைகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வத்தல் வடகம் வெயில் சீசனுக்கு எந்த இது பிசினஸ்னாலும் நம்ம வீட்டுல இருந்து நம்ம சுயமா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை அந்த ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தேன். இவ்வளவும் நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் பண்ணது இல்லாம மத்தவங்களுக்கும் ஊக்கப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் மேடம். இதுதான் நான் பண்ற பிசினஸ்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஷன் டிசைன் எடுத்து பண்ணிகிட்ருக்கீங்க, நாப்கின் பிஸ்னஸ் ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த ஃபேஷன் டிசைனே முப்பது வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்ருக்கீங்க, பேக் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க, இப்போ மசாலா ப்ராடக்டையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இத்தனை தொழில் செய்கிறீங்க இல்லையா? ஸோ இதுக்குமே தனித்தனியாக மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ மசாலா பொருள்னால் அதுக்கு தனியாக மார்க்கெட்டிங் பண்ணணும், பேகுக்கு தனியாக பண்ணணும், நாப்கின் தனியாக பண்ணணும். ஸோ எப்படி இது எல்லாத்தையுமே மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க மேம்?
ஆமாங்க மேடம். அப்போ மார்க்கெட்டிங் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு. என்னன்னா, இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கெட்டிங்னு பெரிய லெவல்ல வெளியில போய் எடுத்துட்டுலாம் போய் பண்ணல. ஃபர்ஸ்ட் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப ஊக்கப்படுத்துவாங்க, இது நல்லா இருக்கு, டிசைன் நல்லா இருக்குன்னு. யாராச்சும் நம்மளை ஊக்கப்படுத்தும்போது நம்மளே சந்தோஷமாயிருவோம்ல. அப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம அதிக எஃபர்ட் போடுவோம். அப்படி போடும்போது அந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப் ஏற்பாடு பண்ணி அந்த குரூப் மூலமா நிறைய பேத்துக்கு வந்து அது சென்ட் பண்ணி அவங்க பிடிச்சிருக்குன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ங்க. அப்புறம் யூடியூப் மூலமா சார் விநாயகமூர்த்தி சார்னு டாலர் சிட்டி நியூஸ் சேனல், அந்த சேனல்ல வந்து சார் மூலமா தான் நான் பிஸ்னஸ் பண்ணணுங்கிற எண்ணமே முதன் முதலா வந்துச்சு. அவரோட சேனல்ல நிறைய வந்து அவரோட குரூப்ல ஜாயின் பண்ணி சேனல் மூலமா தான் எங்களை வந்து பெண் தொழில் முனைவோரா வெளியில கொண்டு வந்தாரு. அவருக்கும் இந்த நேரத்துல ஒரு நன்றி சொல்றேங்க. அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல எல்லாருமே சேர்ந்து நாங்க ஒரு தொழில் முனைவோரா ஒரு நாலு வருஷமா பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்படிதான் மேடம் நான் வந்து என்னோட பொருட்களை மார்க்கெட்டிங் பண்ணேன்.
Super ma'am. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்றதையும் தாண்டி நம்ம ஒரு சுய தொழிலாக நீங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ வந்து நம்ம வேலைக்கெல்லாம் போகலாம் அப்படின்றதையும் தாண்டி நீங்கள் சுய தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த தொழிலெல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் என்னவா இருக்கும் மேம்?
சுயதொழில் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னதான் நம்ம டிகிரி எல்லாம் முடிச்சிருந்தாலும் படிப்புகள் படிச்சிருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும் இல்லைங்களா? அதை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்க கூடாது. சில ஒரு குறைந்த காலகட்டம் வரலையும் பிள்ளைங்க வளர்ற வரலையும் நம்ம வெயிட் பண்ணதான் வேணும் எல்லாருமே. அப்போ அதுக்கு மேல வந்து அவங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சா நமக்கு நிறைய டைம் இருக்கும். அந்த டைமை வந்து நம்ம ஏன் வேஸ்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து சின்ன சின்ன விஷயங்களை புக்கு படிச்சு லைப்ரரி போயிட்டு பேப்பர்ல என்னென்ன பண்றாங்களோ அது எல்லாமே நம்ம பேப்பர்ல எல்லாமே கத்துட்டு அதை வந்து சின்ன சின்னதா ஒரு தொழிலா எடுத்து பண்ண ஆரம்பிச்சேன். என்னை பார்த்து நிறைய பேர் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, ஊக்கப்படுத்துவாங்க, நல்லா பண்றீங்க, எங்களால பண்ண முடியாது நீங்க பண்றீங்கன்னு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டு அக்காங்க, அண்ணாங்க எல்லாமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க மேடம். அப்படிதான் நான் சுயதொழில வந்து ஒரு விருப்பத்தோட செஞ்சுட்டு இருந்தேங்க.
Super ma'am. இப்போ நிறைய சுய தொழில் நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க, சுய தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஆலோசனைகள் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தொழில்கள்லையுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம் அப்படின்னா என்னவா இருக்கும்?
சவால்னு சொல்லும்போது எனக்கு பேக் தான் மேடம். ஏன்னா இது ஆரம்பத்துல பேக் நான் ஒரு பேக் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து ஒரு பேக் பண்றவங்க கொஞ்சம் கம்மியா இருந்தாங்க. இந்த நார்மல் பேக் கடைகள்ல போடுற பேக் அது மட்டும் தான் அதிகமா இருந்துச்சு. அப்புறம் அங்கங்க சில பேர் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னோட குரூப்ல வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அந்த மாதிரி வந்து ஜாயின் பண்றப்ப பேக் சம்பந்தமா வந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் சின்னதா ஒரு பொறாமை, ஐயோ நம்ம பேக் பண்றோம் அவங்களும் பேக் பண்றாங்க, யாராச்சும் சென்ட் பண்ணும்போது அவங்க பேக்கை வாங்கிட்டா நம்ம என்ன பண்றது, எப்படி சேல் பண்றது, நம்மளோடது போகாது அப்படின்னு ஒரு சின்ன சின்ன பயம் இருந்துச்சு. ஆஹ் ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி வரணும்னு கூட வச்சுக்கோங்களேன், அப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை மேடம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும், அதை வச்சு பண்ணலான்னு. உள்ள அலோவ் பண்ணாலுமே உள்ள சின்னக்குள்ள ஒரு சின்னதா மனசுக்குள்ள ஒரு பயம். அப்புறம் அதெல்லாம் தாண்டி எனக்கு இப்போ வந்து எத்தனை பேர் பேக் வந்தாலும் நம்மள்ட்ட இந்த தனி திறமை இருக்கு, நான் ஒரு டிராயிங் போட்டு கொடுத்தாலும் அந்த பேக்கை வந்து அவங்க ஸ்டிச் பண்ணி அழகா காமிச்சிருவேன். அந்த அளவுக்கு என்னால பண்ண முடியுங்கிற நம்பிக்கை வந்துச்சுங்க மேடம் இப்பதான். இதுதான் எனக்கு அந்த பேக் மட்டும்தான் ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு. அதே போல சமையல் விஷயம் வந்து ஒரு நெருடல் இருந்துட்டே இருந்துச்சு. நம்ம குடும்பத்தை வந்து பிடிச்ச மாதிரி ஒரு அழகா பண்ணி கொடுக்க முடியல, எல்லாரும் நிறைய சமையல் பண்ணி அஃபெக்ஷனா இருக்காங்களே, நம்மளால பண்ண முடியலன்னு ஒரு ஏக்கம் இருந்துச்சு உள்ள. ஒன்னும் பெருசா நான் நினைக்கல, சின்னதா ஒரு ஏக்கம் இருந்துச்சு. ஆனா அந்த ஏக்கம் வந்து இப்போ நிறைவேறிச்சுங்க என்னோட ட்ரைனிங் மூலமா.
Okay ma'am, super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ சுய தொழில் பண்ணுறீங்க, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பக்கபலமாக முற்றிலும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னு யாரை சொல்லுவீங்க மேம்?
பர்டிகுலரா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட பேரண்ட்ஸ் தான் மேடம். எங்க அப்பா தான் என்னை வந்து இந்த மாதிரி சுயதொழில் பண்றதுக்கு என் ஃப்ரெண்டு தான். எங்க அப்பாவோட ஃபர்ஸ்ட் என்னை இம்ப்ரெஸ் பண்ணது என் ஃப்ரெண்டு தான். அக்கா வாங்கக்கா டைலரிங் போகலாம் அப்படின்ட்டு. ஆனா பர்மிஷன் எங்க அப்பா அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. எங்க அப்பா பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா இருக்காங்களா, அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாடலிங் மாதிரி. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டிசைன் போட்டு கொடுத்துருவாங்க. எங்கேயாச்சும் பார்த்துட்டாங்கன்னா இந்த டிசைன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சு காமிப்பாங்க. அது அப்படியே பிளவுஸ்ல கொண்டு வருவேன் பாருங்களேன், அவ்வளவு ஒரு அருமையா அமைஞ்சிரும். நான் இந்த வந்து பிளவுஸ் நார்மல் தான் கத்துக்கிட்டேன். ஆனா டிசைன்லாம் எப்படிதான் நான் கத்துக்கிட்டேன், எப்படிதான் நான் பண்ணேன்னு எனக்கே தெரியாதுங்க. அதே போல பேக்குமே வந்து நான் தனியா ட்ரைனிங் போனது கிடையாது. உம் இது நானாவே அப்படியே மைண்ட்ல வச்சு அப்படியே பண்றதுதாங்க. ஆஹ் எனக்கு அது அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு மேடம். அந்த வந்து உறுதுணையா யாரு இருந்தாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் தான். பழைய நான் சின்ன வயசு ஃப்ரெண்டும் சரி, இப்போ என்னோட டிராவலிங் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி, அந்த அளவுக்கு போட்டு சேவிங்ஸ் ஆகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், பிஸ்னஸ் ஐடியா கொடுக்கறதுலாகட்டும், சோர்ந்து போகிறப்ப அவங்க எப்படி எந்த அளவுக்கு எனக்கு ஊக்கம் கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு நானும் அவங்களுக்கு வந்து அவங்களையும் ஊக்கப்படுத்தி நாங்க டிராவல் ஆயிட்டு இருக்கோம் நாலு வருஷமா. நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க உறுதுணையா இருந்தவங்க.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா சுய தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா வந்து அது ஒரு கொஞ்சம் நெருடலான ஒரு விஷயம்தான். ஸ்டார்டிங்கில் அதுவும் ஒரு பெண்ணாக ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபேமிலியில் இதெல்லாம் உன்னால் பண்ண முடியுமா, உன்னால் சரியாக பண்ண முடியுமா அப்படின்ற கேள்விகள் இருக்கும். ஏன் சுய தொழில் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வரும். ஸோ அந்த வகையில் உங்களுடைய சுய தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு மேம்?
இப்போ வந்து குடும்பத்துல எப்படி சப்போர்ட் அப்படின்னா, அவங்களோட குடும்பத்தோட ஃபுல் சப்போர்ட்னாலதான் என்னால இத்தனை தொழில்களும் பண்ண முடியுதுங்க. என் பிள்ளைகளாகட்டும், என்னோட ஹஸ்பண்ட் தான் ஃபுல் சப்போர்ட். ஏதாச்சும் நான் எங்க பாப்பா ஒன்றரை வயசுல இருந்து விட்டுட்டு நான் அவங்கள்ட்ட விட்டுட்டு ட்ரைனிங் போயிட்டு வந்துடுவேன். ஈவினிங் ஆனா பாத்துக்கோங்க, அப்புறம் வெளியூர்களுக்கு ட்ரைனிங் போட்டா போயிடுவேன். அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஃபுல் சப்போர்ட். அதே போல ஆர்டர்ஸ் நிறைய வருது அப்படின்னா சமையல்லையும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, பிள்ளைகள்லாம் மொத்த வேலையெல்லாம் செய்வாங்க. எனக்கு வந்து மேக்சிமம் வேலையை குறைச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஃபுல் சப்போர்ட் எங்க குடும்பத்தோட. அதே போல நான் தொடர்ச்சியா வேலை செய்யும் பொழுது இன்கம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். என்னோட சேவிங்ஸை பார்த்துட்டு இப்ப ரீசனபிளா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா என்னோட சேவிங்ஸ் வந்து ஒரு எபோவ் ஃபிஃப்டி வந்ததுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட கையில கொடுத்ததுக்கு அப்புறம் அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு பரவாயில்லடா உங்க அம்மா சேவிங்ஸை பாரு, சேர்த்து வச்சிருக்க, பரவாயில்ல நீனே என்னத்துக்கு வேணுமோ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஏதாச்சும் நம்ம திங்ஸ் வாங்கணும், மிஷினரிஸ் வாங்கணும்னாலும் அவங்கள்ட்ட அமௌண்ட் வாங்கிக்கிறோம். அப்புறம் என்கிட்ட அமௌண்ட் சேர்ந்ததுக்கு அப்புறம் கொடுத்துரு. அந்த அளவுக்கு பணமாகட்டும் நம்ம வீட்டுல வேலைகளாகட்டும் ஷேர் பண்ணிக்கிறதுல எங்க வீட்டுல குடும்பத்தை அடிச்சுக்கிறதுக்கு யாரும் கிடையாதுங்க.
Super ma'am. இப்போ ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறதுனால தான் இவ்வளதையும் உங்களால் பண்ண முடியுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை பெண்கள் பண்ணுறதே இன்றைக்கெல்லாம் வந்து என்னால் வேலைக்கு போகிறேன், அதனால் வீட்டு வேலை பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் சில பேர் இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுனால வேலைக்கெல்லாம் போக டைம் இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் நிறைய சுய தொழில் பண்ணுறீங்க, ஃபேமிலியையும் நல்லா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எப்படி மேம் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுறீங்க, சமாளிக்கிறீங்க?
மேடம் இதுக்கு வந்து முழுசா நம்மளோட ஆர்வம் மட்டும்தான் மேடம். ஆர்வம் நம்மளோட திறமை ரெண்டும் இருந்தா நம்ம எதையுமே சாதிக்கலாம். ஏன்னா நான் குரூப் குரூப்னு சொல்றேன் பாருங்களேன், பிசினஸ் குரூப் தான் எல்லாமே. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குரூப்பும் ஒவ்வொரு மாதிரி. அவங்க அதுல இப்ப நாங்க ஒரு ஆயிரம் பேர் கொண்ட ஒரு குரூப்ல இருக்கேன். அவங்க பாத்தீங்கன்னா அத்தனை பேரும் ஃபயர் மேடம், நல்ல லேடிஸ் தான். அது ஒரு மீட்டிங், ஜூம் மீட்டிங் காலைல ஏழரை டு ஒன்பது வரலையும் மீட்டிங் போடுறாங்க அப்படின்னா அவங்க காதுல ஹெட்செட் போட்டுட்டு அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்வாங்க. அங்க இருக்கிற மீட்டிங்கை பத்தி கேட்காங்க, கேட்டதை அப்சர்வ் பண்ணிட்டு அதை கொஸ்டின் அவங்க கேட்பாங்க. அப்படி அவங்க பிசினஸ்ல நான் மாசம் வந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்களால முடியறது ஏன் நம்மளால முடியுது நான் எனக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்குவேங்க. அப்போ நான் அதையும் வந்து மத்தவங்களுக்கு சொல்லுவேன். சொல்லுவாங்க எனக்கு வீட்டு வேலை செய்யவே சரியா இருக்கு. அதெல்லாம் இல்லைங்கக்கா, சும்மா நம்ம வந்து மனசு வைக்கல. அப்புறம் வீட்டுல அந்த அந்த வார்த்தை ஏன் அவங்களுக்கு வருதுன்னா, ஜென்ஸ் வந்து பரவாயில்ல நீ இந்த இது வீட்டை மட்டும் கவனிச்சுட்டா போதும் அப்படின்னு சொல்றதுனாலையும் கூட அவங்களுக்கு அந்த இது எண்ணங்கள் வரலாம்.
ஓகே மேம், இப்போ ஒவ்வொரு பெண்களுக்குமே சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம் நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா மேடம். எந்த அளவுக்கு அப்படின்னா சுய தொழிலுங்கிறது நம்மளுடைய சுய மரியாதையை வந்து ஃபர்ஸ்ட் காப்பாத்துங்க. நம்மளுக்கு மரியாதை கிடைக்கிறதே இப்ப நம்ம வேலைக்கு போற மருமகள் இருக்காங்க வீட்டுல, அல்லது பொண்ணுங்க இருக்காங்க. வேலைக்கு போகாத பொண்ணுங்களை எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குது நம்ம குடும்பத்துக்குள்ளார நம்மளே கண் கூட பாக்குறோம். அப்படி இருக்கப்போ வேலைக்கு நம்ம சுயமா வீட்டுல இருந்துட்டு வீட்டு வேலையும் முடிச்சுட்டு வெளி வேலைகளையும் முடிச்சுட்டு நம்ம சொந்தமா நம்மளுக்காக டைம் எடுத்து சம்பாதிக்கும் பொழுது நம்மளுக்கு மரியாதையும் கிடைக்குது, அதே சமயத்துல ஒரு கௌரவமும் கூட. நம்மளுக்கு இன்கம் வீட்டுல இருந்தே ஒரு சேவிங்ஸ் ஆகுது. நம்மளுக்கு வேண்டிய பொருளை நம்மளே வந்து வாங்கிக்கலாம், நம்ம பிள்ளைகளுக்கு கேட்டதை கொடுக்கலாம். அல்லது ஹஸ்பண்ட் வந்து ஒரு கட்டத்துல சிரமப்படுறாரு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சுயதொழில் காப்பாத்துது மேடம்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ வேலைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபேமிலியை பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல பிள்ளைங்க இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே நீங்கள் உங்கள் லைஃப்லேயே சந்திச்ச ஒரு பெரிய சவால்னு எதை சொல்லுவீங்க? அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க?
பெரிய சவால் நிறைய இருக்கு மேடம். ஃபேமிலிக்குள்ளார எல்லாருக்குமே ஒரு ஃபேமிலி பிரச்சனை வர்ற மாதிரி எங்க குடும்பத்துக்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் மீறி என்ன சொல்றது, ஒரு சினிமா பாடல், அந்த பாடல் வந்து எங்க தம்பி மூலமா அது வந்து என்ன தெரியுமா, ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு கஷ்டம். அப்ப என்ன மனசு தளர்ந்து போயிருந்த நேரத்துல என் தம்பி தான் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த பாட்டை கேட்டு பாரு அப்படின்னு. அது எந்த பாடல் தெரியுங்களா? ஆட்டோகிராஃப் படத்துல ஒவ்வொரு பூக்களுமே இருக்கு பாத்தீங்களா? அந்த பாடல்ல உள்ள ஒவ்வொரு வரிகளும் என்னோட இந்த கல்லை வந்து உளியா எப்படி உளி செதுக்குது இல்ல ஒரு சிலையா, இந்த கல் வந்து சிலையாகுது, அது மாதிரி நான் ஆயிருக்கேன் மேடம். அது அதெல்லாம் ஒரு பெரிய சவால். அதெல்லாம் தாண்டி நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருவேனா வள வளருவேனா அப்படிங்கிறதே எனக்கு ஒரு சந்தேகமா தான் இருந்துச்சு. ரொம்ப வந்து பயந்துட்டு இருப்பேன் ஸ்டார்டிங்ல மேரேஜ் ஆன. அப்பா அம்மா சொல்றபடிதான் கேட்பேன், அவங்க சொல்றபடி, ஹஸ்பண்ட் சொல்றபடிதான். அதுக்கப்புறமா நானே கொஞ்சம் கொஞ்சம் வெளியில வீட்டுக்குள்ள இருந்தா தான் இருக்கும் மேடம். வெளியில வர நம்ம நாலு விஷயங்கள் கத்துக்கணும், நாலு பேர் கூட பழகும் பொழுது நம்மளுக்குள்ள ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். இதை எதிர்த்து கேட்கும் பொழுதுதான், எதிர்த்துன்னா அவங்கள எதிர்த்து எதிர்த்து பேசுற மாதிரி இல்ல, ஒரு விஷயத்த சொல்லும் போது ஏன் இது இப்படி பண்ணா என்ன அப்படி பண்ணா நம்ம கேட்கும் பொழுதுதான் அவங்களுக்கும் வந்து ஓ கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் இவளுக்கும் வளர்ந்துட்டு இருக்கு, இப்போ நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற எண்ணமும் அவங்களுக்கு வரும். நம்ம அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டே இருந்தோம்னா அது வந்து நம்ம வளர்றதுக்கான வாய்ப்பே இருக்காதுங்க. அதனால நம்மளுக்குள்ளேயே அறிவையும் வளர்த்துக்கணும். நம்மளோட அறிவு வளர வளர நம்மளுடைய திறமைகள் வெளிவரும். அவங்க நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கும் நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். ஓ எதை வேணாலும் பண்ணுவா, எங்க வேணாலும் போனாலும் கரெக்டா பண்ணுவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்மளும் கொடுக்கணும். அதுதாங்க மேடம். இது எனக்கு இது ஒரு பெரிய சவால் மேடம். கண்டிப்பா அந்த சவால்ல இருந்து மீண்டு வந்திருக்கேங்கிறது எனக்கே ஒரு சந்தோஷம்.
நிச்சயமா மேம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சுய தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்களுமே நிறைய சவால் தாண்டி தான் இந்த சுய தொழிலை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களை மாதிரியே ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆண்கள் பெண்கள் அப்படின்ற எந்த பேதமும் இல்லாமல், ஸோ பொதுவாக நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள்னா என்னவா இருக்கும்? ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னா உங்ககிட்ட இதெல்லாம் வேணும்னு எதை சொல்லுவீங்க?
ஆமாங்க மேடம். என்னன்னா ஃபர்ஸ்ட் அவங்கள முழுசா நம்பணும். நம்ம ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னா அதை உன்னால செய்ய முடியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. அக்கா நீங்க நல்லா சூப்பரா பேசிருக்கீங்க, ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்க டாலர் நியூஸ் சேனல்ல, ஆனா உங்க பேட்டியை கேட்டேங்க, எனக்கு ரொம்ப உற்சாகமா இருந்துச்சு, நான் பண்ணலாம்னு நினைக்கிறேன், நான் எப்படி பண்றது அப்படின்னு கேட்கறப்போ அவங்களுக்கு சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் நீங்க உங்களுக்கு என்ன திறமை இருக்கு அதை சொல்லுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்க திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வரணும். அவங்கள்ட்ட என்ன திறமை இருக்குன்னு அவங்களே கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அதை எப்படி வளர்க்கணும், இது வந்து வெளியில வரணும், வீட்டுக்குள்ளேயே இருந்தா கண்டிப்பா பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நிறைய பேரை வந்து குரூப் மாதிரி ஜாயின் பண்ணி தொழில் முனைவோர், நீ தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீ செய்ய நினைச்சாலும் சரி, நீ வா என்னோட குரூப்ல ஜாயின் பண்ணுன்னு சொல்லி நான் சொல்ல சொல்ல நிறைய பேர் வந்து ஐடியா கேட்டு அவங்களும் பண்ணுவாங்க, அவங்களும் நிறைய ஐடியா சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல சுய உதவி குழுன்னு சொல்லிட்டு இப்ப மகளிர் குழு ஆரம்பிச்சிருக்கேன். அவங்க புதுசா எல்லாம் சின்ன வயசா என்னை விட அவங்களையும் வந்து உள்ள அழைச்சி நீங்க இப்படி தைரியமா இருக்கணும், நீங்க இந்த வேலையை எடுத்து செய்யுங்க, நல்லா இன்கம் கிடைக்கும், இல்லாட்டி பாருங்க, இல்லாட்டி என்கிட்ட கேளுங்க, இல்லாட்டி என்கிட்ட வாங்கி சேல் பண்ணுங்க, ஒரு மார்ஜின் கிடைக்கும், நீங்க எதுவுமே கஷ்டப்பட வேண்டாம், என்னோட ப்ராடக்ட்டை ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ணுங்க, எப்படி சேல் பண்ணணும்னு கூட நான் சொல்லித்தரேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுப்பேன் மேடம். அவங்களுக்கு தெரியலன்னா கூட என்னோட பேச்சு, என்னோட சுறுசுறுப்பு நிறைய பேர் சொல்லுவாங்க, மேடம் இவ்வளவு ஏஜாவே நீங்க இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கீங்க மேடம். அப்படிலாம் இல்லப்பா, இன்னும் எங்க அம்மாலாம் எழுபது வயசு வரலையும் சூப்பரா வேலை செஞ்சுட்டாங்க, எனக்கு இப்பதானே ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி அந்த ஸ்டேஜ் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எனக்கு அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. யாராச்சும் இந்த மாதிரி டல்லானாங்கன்னா அவங்களை என்கரேஜ் பண்ணி என்னோட வழியில நான் கூட்டிட்டு போவேங்க.
Super ma'am. இதுவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயணம் சார்ந்தும் உங்களுடைய தொழில் சார்ந்தும் நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க நான் இதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிற பெண்கள் இப்படி இருங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஆலோசனைகள் இருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா மேடம். முக்கியமா என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதை வந்து இப்ப நானா வீட்டுக்குள்ளாரே ஒரு வேலை செய்யணும், வீட்டுக்குள்ள இருந்து மட்டும்தான் அந்த வேலையை செய்வேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இப்ப நான் இது பிசினஸ் பண்றேன்னா இதெல்லாம் வெளியில போகாம நான் அந்த பிசினஸ் நான் கையில எடுக்கல. ஆனா நிறைய பெண்களுக்கு தைரியம் வர்றது, தைரியம் அப்படிங்கிறத விட சோம்பேறித்தனம் தான் அதிகமா இருக்குங்க. அந்த சோம்பலை விட்டு வெளியில வந்துட்டாலே நம்ம வந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைவோங்க. ஆஹ் நம்ம வீட்டை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், அதெல்லாம் வந்து சும்மா சாக்கு போக்கு சொல்றதுதான். அவங்க கான்பிடென்ட்டா தன்னை நம்பி வெளியில வரணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை கத்துக்கணும். ஆண் பெண் பேதம் இல்லாம பழகணும், நல்லபடியா பழகணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். எங்க குரூப்ல எல்லாம் ஜென்ஸும் இருப்பாங்க. அவங்க லேடிஸ் சொல்றதை விட ஜென்ஸ் நிறைய ஐடியா சொல்லுவாங்க, மேடம் இப்படி பண்ணலாம். நாங்க நாலு அஞ்சு வருஷமா இருக்கிறோங்க. அஞ்சு வருஷம் சாரோட குரூப்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க ஜாயின் பண்ணப்போ அவரோட நாங்க அவ்வளோ டீப்பா பேசுவோம், ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி. அப்போ எந்த அளவுக்கு நம்ம அதிகமா அவங்கள்ட்ட பேசுறோமோ அப்ப நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணிக்கலாம். அவங்க ஃபாலோ பண்ணி போகும்போது நம்ம நிறைய விஷயங்கள், நான் அப்படிதான் வளர்ந்துருக்கிறேங்க. எங்க குரூப்ல உள்ள எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அப்படிதான் வளர்ந்துருக்காங்க. அதனால ஆண் பெண் பேதம் இல்லாம வெளியில போயிட்டு பழகி நல்லா நம்மளோட விஷயங்கள் கத்துக்கிட்டு அதை வந்து நம்ம செயல்படுத்தும் போது வெற்றிகரமான ஒரு பெண்மணியா வர முடியுங்க. கண்டிப்பா எல்லாரும் வரணுங்கிறது தான் என்னோட ஆசையும் கூட. எங்களை பார்த்து என்னை பார்த்து என்னோட பொண்ணுங்களுக்கும் நான் அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீ இப்படி பண்ணி, என் பையனுக்காக தான் இந்த ட்ரைனிங்கே போனேன்னு வச்சுக்கோங்களேன். எங்க பையனுக்கு வந்து இப்ப எங்க மாமனார் ஃபர்ஸ்ட் நல்லா சமைப்பாரு, அதே போல எங்க வீட்டுக்காரர் சமைப்பாரு. இப்ப எங்க பையனுக்கு நானே சொல்லிக் கொடுத்துட்டேன், சரி அவனுக்கும் ஏதாச்சும் சொல்லிக் கொடுக்கணும். இப்ப எங்க பொண்ணும் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அப்போ அப்படி அப்படியே பண்ணும்போது என்னோட மசாலா அந்த பிசினஸ் வந்து எங்க பையனை கொண்டு வந்துட்டாங்கன்னா நாளைக்கு அவனோட ஃபியூச்சர் பின்னாடி வர்ற காலத்துக்கு அவங்களும் யூஸ் பண்ணிக்குவாங்க இல்லைங்களா மேடம். அதனால என்னை பார்த்து எல்லா பிள்ளைகளும் நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாயிட்டாங்க. அப்படிதான் சொல்ல வைப்பேங்க. அதே போல எல்லாருமே அப்படியே கண்டிப்பா வரணும்.
நிச்சயமா மேம், சூப்பர் மேம். இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணா என்ன சொல்லணுமோ அவ்வளோ நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. நம்ம எஃப்எம் நேயர்களுக்கு நிறைய தகவல் சொன்னீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய தகவல் அப்படின்னா என்னவா இருக்கும்?
அதிரை எஃப்எம் அப்படிங்கிறது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஆதிரை அப்படின்னு தான் நினைச்சேங்க. இது எப்படி தெரியும் இந்த எஃப்எம் மூலமா உங்களையும் இந்த எஃப்எம்மையும் எப்படி தெரியும்னா, வள்ளி மேடம் தான் எனக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு அந்த லிங்க் அனுப்புனாங்க. அப்ப கேட்டு பாருங்கன்னு கேட்டேன். சமைச்சிட்டே தான் கேட்டேன். அப்ப பார்த்தா அவ்வளோ அழகா பொறுமையா நிதானமா பேசினாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் ஒரு ஃபீட்பேக், உங்களோட சேனலுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்தேன். அப்போ அவங்க மூலமா தான், அவங்க எப்படி எனக்கு தெரியும், அவங்க ஒரு தொழில் முனைவர். அந்த தொழில் முனைவர் வந்து உங்க மூலமா நீங்க தான் கண்டுபிடிச்சி எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ ஒரு தொழில் முனைவரை ஊக்கப்படுத்துறது ஒரு பெண் தானுங்களே. அந்த எஃப்எம்ல வந்து நீங்க அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா உங்களோட சேனல் பார்க்கும்போது டெய்லி ஒரு நிறைய பேர் பேட்டி கொடுத்துட்டே இருக்கும்போது உங்களுடைய சுறுசுறுப்பான பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த இதுலயே நீங்க எஃப்எம்லயே பேசும்போது அவர் ஒரு அழகா பேசிருந்தீங்க. அடுத்தடுத்து நான் உங்களை காண்டாக்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டு நாள்லயே நீங்க எனக்கு தகவல் கொடுத்து பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த சுறுசுறுப்பு உங்களை பார்க்கும் பொழுது உங்க நேரடியா பார்க்காட்டியும் கூட உங்களுடைய பேச்சுக்கள் வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி உடனே நம்மளும் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப இவ்வளவு நேரம் ஒர்க் பண்ணிட்டே இருந்தாங்க. ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் உங்க கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெடியா ஆகுது. அந்த அளவுக்கு வந்து உங்களோட பேச்சு என்னை ரொம்ப கவர்ந்துருச்சு. ஆஹ் வள்ளி மேடத்துக்கும் ஒரு நன்றி, உங்களுக்கும் ஒரு நன்றி.
பண்பலை பார்க்குற இந்த என்னோட பேட்டி கேட்குறவங்க அனைத்து அனைவருக்கும் நீங்களும் வந்து நல்லா ஒரு தொழில் முனைவோராக ஆகணும். எங்களை மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும் எல்லாருமே. நான் பேக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நாப்கின் பண்றேன், மசாலா ப்ராடக்ட் வந்து அப்புறமா பண்ணி நான் சென்ட் பண்ணுவேன். ஃபேஷன் டிசைனிங் என்ன கார்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் ஸ்டிச் பண்ணுவேன். பேக்கெல்லாம் ஆர்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்கேங்க. முகூர்த்த பேக்காக இருந்தாலும் ஜூட் காட்டன் எல்லாத்தையும் பண்றேன். உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடிஞ்சுன்னா எனக்கு ஆர்டர்ஸ் கொடுக்கலாம். நான் வீட்டுல இருந்து எனக்கு டைலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இரநூறு பேர் பக்கம். செலக்டிவா பத்து பேர் வச்சிருக்கேன். ஆர்டர் கொடுத்தாலும் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேங்க. பண்பலை நேயர்களுக்கும் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்களும் கூட.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையா கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியில, அதாவது அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா இன்னைக்கு கலந்துக்கிட்டு நம்ம கூட பல விஷயங்களை ஷேர் பண்ண மஞ்சுளா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறப்போவது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.